Anna I A S academy, சாதனையாளர்களின் சங்கம்.
இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். சரியா? ஐஎம்எஃப்பும் வேர்ல்டு பேங்கும் தலைமையிடம் எங்க இருக்கும்? வாஷிங்டன்ல இருக்கும். சரி, அந்த வாஷிங்டன் பேர்ல நீங்க பாருங்க, நம்ம மேப்ல எல்லாம் படிக்கும்போது வாஷிங்டன் போட்டுட்டு பக்கத்துல டிசின்னு போட்டுருவாங்க பாருங்க, சின்னதா குட்டியா கண்ணுக்கு தெரியாத மாதிரி டிசின்னு போட்டிருப்பாங்க. டிசி அப்படின்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் ஆஃப் கொலம்பியான்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஓகே, பாருங்க, ஐஎம்எஃப் ஓட தற்போது மேனேஜிங் டைரக்டராக இருப்பவர் கிறிஸ்டலினா ஜார்ஜீவா. சார், கிறிஸ்டலினா ஜார்ஜீவா அவர்கள் மறக்க கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, கவனமா இருக்கு. சரியாமா? ஓகே, இதுல ஒரு போனஸ் கேள்வி கேட்கலாமா? எக்கனாமிக்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு கேள்வி. சரிங்களா? ஐஎம்எஃப் ஓட தொடர்புடைய முக்கியமான ஒரு வார்த்தை எஸ் டி ஆர். என்ன பேரு? S D R. S T R Simbu சொம்புன்னு வர வேண்டாம், நம்ம சொல்றதுங்க S D R, special drawing rights சொல்லுவாங்க. இது ஐஎம்எஃப் அமைப்பிற்கும் ஓகேவா இந்த வார்த்தைக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. உங்களுக்கு முடிஞ்சா எஸ்டிஆர்னா என்ன அப்படிங்கிறத போனஸ் கேள்வியா பதில சொல்லுங்க பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியமானதுமா, கவனமா இருக்கு. ஓகேவா? அடுத்து பாருங்க, தேசிய பசுமை தீர்ப்பாயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய தேர்வுகளை ரிப்பீட்டடா கேட்கக்கூடிய ஒரு பதவி, ஒரு அமைப்பு தேசிய பசுமை தீர்ப்பாயம். அது என்ன சொல்லுவாங்க? நேஷனல் கிரீன் ட்ரிபுனல் சொல்லுவாங்க. சார், என்ஜிடின்னு சொல்லுவாங்க. சார், தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டதுன்னு சொல்லி பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. சரி, டூ தௌசண்ட் டென் நமக்கு வேற என்ன ஞாபகம் வரணும்? ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் சொல்ல பார்க்கலாம். டூ தௌசண்ட் டென் அப்படின்னா ரொம்ப முக்கியமானது இந்தியன் கரன்சி சிம்பிள். இந்திய கரன்சியோட அந்த சிம்பிளை உருவாக்குனது டி உதயகுமார் அவர்கள். அந்த இந்தியன் கரன்சி கூட அந்த சின்னம் சரிங்களா ஏற்றுக்கொள்ளப்பட்டு நடைமுறைக்கு வந்த நாள் ஜூலை பதினைந்து ரெண்டாயிரத்தி பத்து. அந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தான் எது உருவாக்கப்பட்டது? தேசிய பசுமை தீர்ப்பாயம் என்று அழைக்கப்படும் நேஷனல் கிரீன் ட்ரிபுனல். சரிங்களா? இந்த அமைப்பிற்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஒரு வேலை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதற்கு இப்போ ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கிறாங்க, சில சில விதிமுறைகளை கரெக்டா ஃபாலோ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, சில இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டா இருக்கலாம், மத்த எல்லா துறைகளா இருக்கட்டும், எல்லாருடைய அனுமதியை பெற்று ஒருத்தங்க ஒரு இண்டஸ்ட்ரியை தொடங்குறாங்க. ஒரு தொழிற்சாலை தொடங்கும் போது தொடங்கிய பிறகு சில விதிமுறைகளை சரியா ஃபாலோ பண்ணல அப்படின்னா யார களத்துல இறங்குவா? இந்த என்ஜிடி தேசிய பசுமை தீர்ப்பாயம் களத்துல இறங்கி அந்த ஆலை சரியா இல்லைன்னா அந்த ஆலை இழுத்து மூடிட்டு போயிருவாங்க. ஓகேவா? இந்த மாதிரி இந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் எந்த ஒரு முக்கியமான ஒரு இண்டஸ்ட்ரியை இழுத்து மூடினாங்கம்மா? தூத்துக்குடி மாவட்டத்துல இருந்த ஸ்டெர்லைட் ஆலை. சரியா? காப்பர் தாமிரம் தயாரிக்கிற அந்த ஆலை ஸ்டெர்லைட்ல இருந்தது. ஸ்டெர்லைட்டை தயாரிச்சாங்க. அது அமைந்திருந்த மாவட்டம் தூத்துக்குடி. அந்த ஸ்டெர்லைட் ஆலை இழுத்து மூடினது யார் தான்? தேசிய பசுமை தீர்ப்பாயம் மறக்கப்படாது. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தின் தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் பார்த்தீங்கன்னா சேர்மன் பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா. ஸ்ரீவஸ்தவா பேரை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பேரு அடிக்கடி வேற வேற நேம்ல வரும், பாத்துக்கோங்க. சரிங்களா? ஸ்ரீவஸ்தவா என்ன ஸ்ரீவஸ்தவா? பிரகாஷ் ஸ்ரீவஸ்தவா. ஓகேவா? அடுத்த முக்கியமான இன்னொரு பதவி பாருங்க, E A C, சரியா? எக்கனாமிக் அட்வைஸ் கவுன்சில் சொல்லுவாங்க பாருங்க. இந்திய அரசிற்கான பதினெட்டாவது பொருளாதார ஆலோசகர், சரிங்களா? யாரு இருக்காங்கன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அனந்த நாகேஸ்வரன், சரிங்களா? இந்திய அரசிற்கு எக்கனாமிக் சம்பந்தப்பட்ட, ஓகேவா, ஒரு பொருளாதார ஆலோசனை குழுவின் தலைவராக தற்போது பதவி இருப்பவர் அனந்த நாகேஸ்வரன். இவங்க எத்தனையாவது அந்த தலைமை பொருளாதார ஆலோசகர் பாத்துங்க, பதினெட்டாவது. சரியா? விராட் கோலியோட ஜெர்சி நம்பர் பதினெட்டு மறக்காதீங்க. விராட் கோலிக்கு எப்போ கேல் ரத்னா விருது கொடுத்தாங்கம்மா? ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது. விராட் கோலி பரிசு வாங்கும்போது அந்த ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருது அப்படிங்கிற பேர்ல தான் கொடுத்தாங்க. எந்த வருஷம் கொடுத்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து தான் அது வந்து மேஜர் தயான்சந்த் கேல் ரத்னா விருதாக மாற்றப்பட்டது. கவனமா இருக்கு, சரியா? ஓகே, அடுத்த பதவி ரொம்ப முக்கியமான இன்னொரு பதவி. அடிக்கடி இப்ப ஒன் மந்தா நியூஸ் பேப்பர்ல வந்துட்டே இருந்தது. என்னடா இது, எதை பார்த்தாலும் ரொம்ப முக்கியமானது வரும் வரும்னு சொல்றாங்கன்னு நினைக்க வேண்டாம். எது வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கோ அதை தான் நம்ம ஃபில்டர் பண்ணி கொடுத்துருக்கோம். அதுல இருந்து செலக்டிவா ஒவ்வொரு எக்ஸாம்லும் இப்போ ஒரு முப்பது பதவிகள் பாக்குறோம் அப்படின்னா இந்த தேர்வுல இருந்து ஒரு அஞ்சு பதவிகள் கேட்கலாம். அடுத்த எக்ஸாம்ல இன்னொரு அஞ்சு. முதல்ல எல்லாமே கண்டிப்பாக ஒரு ஆனுவல் ஒரு ஆனுவல் பிளானர்ல நடக்கக்கூடிய எல்லா போட்டித் தேர்வுகளையும் நம்ம பாக்குறது எல்லாமே எல்லா எக்ஸாம்லயும் இருக்கும். கொஞ்சம் கவனமா இருங்க, சரிங்களா? ஓகே, எங்கேயாச்சும் கண்டிப்பா கேட்பாங்க. அடுத்து GST council, சரியா? GST இதை பத்தி நம்ம தனியா ஒரு வீடியோ கண்டிப்பா பார்க்க போறோம். இதுல அமைப்புகளோட நம்ம நியமனங்கள் தலைவர்கள் பார்க்கறதுனால GST கவுன்சிலுக்கு யாரு தலைவராக இருப்பாங்க எப்பவுமே அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய நிதி அமைச்சர், சார் யூனியன் பினான்ஸ் மினிஸ்டர் யார் இருக்காங்களோ அவங்க தான் GST கவுன்சிலுக்கு தலைவராக இருப்பாங்க. அந்த வகையில தற்போது இந்தியாவின் நிதியமைச்சராக இருப்பவர் யாருமா? நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவங்க தான் GST கவுன்சிலுக்கு தலைவராக இருக்கிறாங்க. இந்த GST கவுன்சில்ல தான் என்ன பண்ணுவாங்க? ஒரு GST, சரியா, ஒரு பொருட்களின் மீது GST வரி எவ்வளவு போடலாம், எவ்வளவு கம்மி பண்ணலாம், எதுக்கு எக்ஸம்ஷன் கொடுக்கலாம், இது எல்லாமே எங்குதான் முடிவெடுக்கப்படும்? GST சபை என்று அழைக்கப்படும் GST கவுன்சில தான். இந்த GST கவுன்சிலுக்கு தலைவராக இருப்பவர் மத்திய நிதி அமைச்சர் அவர்கள், சரிங்களா? ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்த்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான அந்த முக்கியமான அந்த பதவிகள், அதோட தலைவர்கள். இரண்டாம் பகுதியில இதுல பார்த்திருக்கோம். மிச்சம் இருக்கிற முக்கியமான சில கமிஷன், சில சில கமிட்டிஸ் இருக்குது. பின்னாடி வரக்கூடிய நிறைய அமைப்புகளுக்கான தலைவர்கள் தேர்வு நோக்கில தொடர்ந்து நம்ம வழங்க போறோம். அதனால இந்த மூன்றாவது பகுதியும் தொடர்ந்து பாருங்க. கண்டிப்பாக வர்ற தேர்வுகள்ல இதுல நிறைய கேள்விகள் கண்டிப்பா கேட்பாங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.